Kanchana Pola and Jack Pola diamond sponsor அவர்களை.
தலைவராக இன்றளவும் தமிழ் பங்களிப்பை அளித்து வரும் டத்தோஸ்ரீ டாக்டர் சரவணன் முருகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர் சில ஒரு வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வார்கள். கோவிட் அனைவரும் தங்களின் மருத்துவ தேவைகளை பற்றியோ மற்றவற்றை பற்றியோ கவலைப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் தேர்ந்த நூறு தமிழறிஞர்களுக்கு தலா மூன்றிலிருந்து ஐந்து லட்சம் சகிதம் தன்னுடைய பங்களிப்பை தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்களுக்கு பங்களித்துள்ளார். அவர்களை நீங்கள் கரகோஷத்துடன் வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். டத்தோஸ்ரீ அவர்களை கௌரவப்படுத்த பேரவையின் தலைவர் திரு விஜய் மணிவேல் மற்றும் குழுவினரை மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாரும்.
ஃபெட்னா தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் திரு விஜய் மணிவேல் அவர்களே, மற்றும் இந்த அற்புதமான மூன்று நாள் தமிழ் விழாவிற்கு கோவில் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா என திரண்டு வந்திருக்கின்ற அமெரிக்க வாழ் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு சங்கீதம் தெரியுதோ இல்லையோ, இங்கீதம் தெரியும். நீங்க எல்லாம் அடுத்து நடக்கிற கலை நிகழ்ச்சிக்காக காத்திருக்கிறீங்க. ஆனால் தயவு செய்து ஏற்பாட்டாளர்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. ஐ எண்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சங்கங்களை ஒன்று சேர்த்து இந்த வட அமெரிக்காவில் நாம் எடுத்திருக்கின்ற முயற்சி. ஏன்னா நீங்க வந்து இங்க உழைப்பதற்காக வந்திருக்கலாம், ஆனால் அடுத்த தலைமுறை இங்கே தான் வேரூன்ற போது. நாங்களும் இதே போலதான் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலேசிய மண்ணுக்கு தமிழகத்திலிருந்து புறப்பட்டோம். இப்பொழுது மலேசிய மண்ணின் பிரஜைகளாக இருக்கின்றோம். ஆனால் அன்று இது போன்ற எங்களுடைய முன்னோர்கள் எடுத்த முயற்சி இன்றைக்கு எங்களுடைய கலை, மொழி, கலாச்சாரம், பண்பாடு என்று தமிழ் சமுதாயத்தை புதிய பண்பாட்டு சிகரங்களை நோக்கி உயர்த்தக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. அதே முயற்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற ஃபெட்னாவுடைய பொறுப்பாளருக்கு உங்கள் அனைவருடைய சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
Thank you sir, thank you. வட அமெரிக்க தமிழ்ச் சங்க பேரவையின்
நம்ம தலைவிக்கு சங்கீதமும் தெரியும், இங்கீதமும் தெரியும்.